اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عائشة رضي الله تعالى عنها أنها قالت: اختصم يعني سعد بن أبي وقاص وعبد الله بن زمعة في غلام، فقال سعد: هذا يا رسول الله ابن أخي عتبة بن أبي وقاص، وعقيد إلى أنه ابنه، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, பெண் யாருடைய அதிகாரத்தில் இருக்கின்றாரோ அவருக்கு அந்த குழந்தை சொந்தம் என்பதை பற்றியும், குழந்தை யாருடைய செயலில் இருந்தாலும் யாருக்குரிய உரிமை என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாகத்தான் இது இருக்கின்றது. திருமணம் முடித்திருப்போம். அது கன்னி அழியாத பெண்ணாகவும் முதல் தாரத்துடைய பெண்ணாகவும் இருக்கலாம், அல்லது இரண்டாம் தாரத்துடைய பெண்ணை ஒரு மனிதன் மணமுடித்திருக்கின்றான். முதல் கணவனுக்கு பிறந்த குழந்தை இருக்கிறது. இந்த குழந்தையை என்ன செய்யலாம்? இது எனக்கு பிறந்த குழந்தை இல்லை, அதனால இந்த குழந்தைக்கு நான் பொறுப்பு இல்லைங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு உதவி தள்ள முடியாது. என்னைக்கு திருமணம் முடித்து வந்து விட்டானோ அந்த பெண்ணிற்குரிய அந்த குழந்தையும் இவனுக்கு சொந்தமானதான், இவனுக்கும் அது மகன் மகளாகத்தான் கருதப்படும். அதே போன்று ஒரு குழந்தையை சாயலை வைத்து கண்டுபிடித்து நிரூபிப்பது, அல்லது ஒரு குழந்தை தந்தையுடைய சாயலில் இருக்காது, இவர் நல்ல வெள்ளையா இருப்பாரு, குழந்தை வந்து கருப்பா இருக்கும். அல்லது இவங்க கருப்பா இருப்பாங்க, குழந்தை வந்து வெள்ளையா பிறந்திருக்கும். இது என்ன, நம்ம ரெண்டு பேரும் டிகாசன் போல இருக்கும், பிள்ளைய பார்த்தா பால் போல இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேக கண்ணோட்டங்களை வைக்கும். இன்னைக்கு அதுக்கெல்லாம் எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சு, அதெல்லாம் பயன்படுத்தலாமா? இந்த மரபணு சோதனை என்று சொல்கின்றோமே, குழந்தைகளை டிஎன்ஏ செக்அப் பண்றாங்க, இதெல்லாம் கூடுமா, மார்க்கத்தில் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதையெல்லாம் பற்றி விளக்கக்கூடிய ஒரு பாடமாகத்தான் இது இருக்குது. அதெல்லாம் கூடும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏன் அப்படின்னா, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், சஅத் இப்னு அபி வகாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அப்து இப்னு சும்மா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒரு இளைஞன் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வழக்காடினார்கள். சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இளைஞன் என் சகோதரர் உத்பா இப்னு அபி வகாஸின் மகன் ஆவான் என்று சொன்னார்கள். என் சகோதரன் தமது இறப்பின் போது இந்த இளைஞன் தன்னுடைய மகன் என்று என்னிடம் வலியுறுத்தி கூறினார். இந்த இளைஞன் அவரது சாயலில் இருப்பதை நீங்கள் கவனியுங்கள் என்று கூறினார். அந்த தோற்றத்தை வச்சு இவர் என்னுடைய சகோதரன் என்பதாக ரசூலுல்லாஹி வாழ்ந்தாங்க. அதற்கு அப்து இப்னு சும்ஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இளைஞன் என் சகோதரன் ஆவான், என் தந்தைக்கு சொந்தமான அடிமை பெண்ணுக்கு இவன் பிறந்தான் என கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விளைஞனிடம் உத்துபாவின் தெளிவான சாயலை கண்ட பிறகும் அப்துல் சமாஹில்லாஹு அவர்களிடம், இப்போதே அவன் உமக்குரியவனே, ஒரு பெண் பெற்றெடுத்த குழந்தை அப்பெண் யாருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறாளோ அவருக்கு உரியது.
என கூறினார்கள். அப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க, முன்னாடி உள்ள கணவனுக்கு பிறந்ததாக இருந்தாலும் இந்த பெண் அந்த காலத்து அடிமை பெண்களை திருமணம் முடிக்காமல் இவர்கள் தன்னுடன் வழக்கரமாக சேர்த்து வைத்துக் கொள்வார்கள். குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவங்களை விற்கவும் முடியாது, அவங்களை யாருக்கு அன்பளிப்பாக கொடுக்கவும் முடியாது. இவர்களுடைய பாதுகாப்பிலே தான் இருக்க வேண்டும். மனைவியை போன்றுதான். ஆனால் மனைவியுடைய எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு பொருந்தாது, சொத்துக்களுடைய விஷயங்கள் இதெல்லாம். அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இந்த பெண் யாருடைய அதிகாரத்தில் இருந்தது? உன்னுடைய தந்தையுடைய அதிகாரத்தில் இருந்தது. அதனால வந்து என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சாதகமாக சொல்லிடுறாங்க, இந்த இளைஞன் உனக்குத்தான் சொந்தமானது. ஏனென்றால் இவனுடைய தாய், அந்த இளைஞனுடைய தாய் ஒரு அடிமையா இருந்தாங்க. அது உன்னுடைய தந்தையுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததினால், அவருடைய அதிகாரத்தின் கீழ் இருந்ததினால் அது உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ரசூலுல்லாஹி அவங்க சொல்லிடுறாங்க. அதே சமயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து வேற ஒரு ஹதீஸில் அறிவிக்கக்கூடிய முறையில ரசூலுல்லாஹி வந்து ஒரு முறை என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, தம் நெற்றியுடைய கோடுகள், அந்த மாங்க நெத்தி மாங்க சொல்லுவாங்கள, சீவிக்கிட்டு இருந்தாங்க. அது பிரகாசமாக ஒளிர்ந்ததாக இருந்தது. அவங்க மகிழ்ச்சியுடன் என்னிடம் வந்தார்கள். ரசூலுல்லாஹி சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா வர்றாங்க. அப்பொழுது உனக்கு தெரியுமா, சற்று முன் அந்த அடையாளங்களை கண்டு தந்தை பிள்ளைகளை கண்டறியும் முஜஸ்ஸிஸ் என்பார்கள். இந்த சிலர் வந்து நடை உடை பாவனைகளை பார்த்து சில அங்க அடையாளங்களை கண்டு, அந்த காலத்துல அதுதான் டிஎன் டெஸ்ட்ங்கிறதெல்லாம் இல்ல, அந்த காலத்துல என்ன செஞ்சாங்க, அங்க அடையாளங்களை கண்டு இது இந்த சாயல்கள் எல்லாம் இருப்பதன் காரணத்தினால் இந்த இதனால இது இவனுடைய மகன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படியா கொண்ட திறமைசாலிகள் எல்லாம் இருந்தார்கள் அந்த காலத்துல. நமக்கு பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னோர்கள் இருக்கக்கூடிய வந்து அப்படியே கிழக்க பார்ப்பாங்க, அதாவது கிழக்கு கருத்து இருக்குப்பா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல மழை வந்துடும், மேற்க வந்து இது போட்டுச்சு, என்னது நட்சத்திரம் போட்டுச்சு, இன்னைக்கெல்லாம் மழையெல்லாம் வராது. அந்த கண்டே கணித்து சொல்லி விடுவார்கள். வானத்தை பார்த்து நேரத்தை கணித்து விடுவார்கள், வானத்தை பார்த்து இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கணித்து சொல்லி விடுவார்கள். சில விஷயங்களை கால்களை கண்டே வந்து இவன் இப்படித்தான் வளருவான் என்பதை கண்டெல்லாம் சொல்லக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இருந்தார்கள். அந்த அளவுக்கு இப்படி முஜஸ்ஸிஸ் என்று சொல்லக்கூடியவங்க அவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க சில அங்க அடையாளங்களை வைத்து யார் தான் தந்தை மகன் எனக்கூடிய உறவுகள் தெரிவாங்க. அப்ப ஸைத் பின் ஹாரிஸையும் அவருடைய புதல்வர் உசாமா பின் ஸைதையும் அவர்கள் படுத்திருக்கும் போது அவர்களின் பாதங்களை பார்த்தார். மேலும் அந்த பாதங்கள் ஒன்று மற்றொன்றில் இருந்து உருவானது என்று சொன்னார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அப்படின்னா இங்க நடந்தது, ஸைத் ரலியல்லாஹு தஆலா இருக்காங்க, இவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து அடிமையாக வாங்கி தரப்பட்டவங்க. இவங்க வந்து அடிமையாக இருந்தவர்களை உரிமை விட்டு நீ சொந்தமா நீ போப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தை போகவில்லை. அந்த சிறுவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் முன்னே இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க, ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து வளர்ப்பு மகனாகவே எடுத்துக்கொண்டார்கள். இப்ப ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து நல்ல கலரா இருப்பாங்க. பிறந்த குழந்தை வந்து உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா, ஸைத் ரலியல்லாஹு தஆலா மகனார். அவங்களுக்கு என்ன, அவங்க வந்து கருப்பு நிறமாக இருந்தாங்க. அப்ப மக்கள் எல்லாம் எப்படி பேசுறாங்க, இது வந்து ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு பிறந்த குழந்தை இல்ல, இந்த குழந்தை யாருக்கு பிறந்ததுன்னு தெரியல அப்படிங்கிற தவறான ஒரு செய்திகளை இவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க மக்கள். அத்தாவும் மகனும் ஒரே மாதிரி இல்லையே, கலர்ல கூட ஒன்னா இல்லையே அப்படிங்கிற லெவல்ல பேசும் பொழுது இது ரசூலுல்லாஹிக்கு கேட்ட உடனே ரொம்ப கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு. என்னடா இது, நம்ம மகன் வளர்ப்பு மகனுடைய விஷயங்கள்ல இந்த அளவுக்கு பேசுறாங்க மக்கள் அப்படின்னு அந்த சமயத்துல இப்படியா இந்த ஒரு நபர்கள் முஜஸ்ஸிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் வர்றாரு, வந்து இருந்து பாக்குறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா படுத்திருக்காங்க, அத்தாவும் மகனும் படுத்திருக்காங்க, போர்வையை போட்டு படுத்திருக்காங்க. கால் மாத்திரம் வெளியே தெரியுது, ரெண்டு பேருடைய கால் வெளியே தெரியும் பொழுது அந்த மனிதர் வந்தவர் பார்க்கிறாரு, காலை பார்க்கிறாரு. காலை பார்த்தான்னு சொல்றாரு, இது ஒன்றிலிருந்து உருவான மற்றொன்று அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன, இது தந்தை மகனுடைய கால்களாக இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க, வேற யாரும் இல்ல, தந்தையும் மகனும் இருக்கிறார்கள் என்பதாக சொன்ன உடனே இதை ரசூலுல்லாஹி கேட்டோன்னா சந்தோஷம் அடைந்தார்கள். ஏன்னா இந்த அங்க அடையாளங்களை வைத்து கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக சரியான முறையில் சொல்லியிருந்தார்கள் என்று ஒரு சந்தோஷத்துல தான் ரசூலுல்லாஹி அப்படி வர்றாங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு சந்தேகம் என்று வரும் பொழுது தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி இந்த டிஎன்ஏ டெஸ்டாக இருக்கட்டும், இல்ல பாக்கி எந்த ஒரு டெஸ்டுகளையும் எடுப்பதற்கு மார்க்கத்தில் இடம் இருக்கிறது. ஏனால் அதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி ஒரு செயல்களை செய்யணும் என்றால் தவறில்லை என்பது இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வந்து அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.